இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஒருத்தர் வந்து அரெஸ்ட் ஆகுறாரு. அரெஸ்ட் ஆனவர் வந்து half of the maximum period of சென்டென்சிங்ல time வந்து அண்டர் ட்ரையல்லையே பிரிசன்ல ஸ்பெண்ட் பண்றாருன்னா is eligible for bail அப்படிங்கிற அப்சர்வேஷன் வந்து இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு.
ம். ஓகே.
இந்த செக்ஷனை புரிஞ்சுக்கணும்னா லா வந்து எந்த அளவுக்கு வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். பிஎம்எல்ஏ சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல கொண்டு வராங்க. Section four thirty six A ஆகப்பட்டது இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி ஆறுல இன்சர்ட் பண்றாங்க சிஆர்பிசியில.
ஓகே.
அப்ப இது எதுக்காக இன்சர்ட் பண்றாங்கன்னா section four thirty six A அப்படிங்கிறது ஷால் ஆ மஸ்ட் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம்.
மஸ்ட்.
அதாவது சட்டத்துல வந்து மே, ஷால், ஷுட் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய மீனிங் இருக்கு.
ம்.
கன்சிடரிங் it Manish Sisodia அவர்கள் டூ இயர்ஸ் கிராஸ் பண்ணதுனால four thirty six A applicability நம்ம டிஸ்கஸ் பண்ண four thirty six A applicability ஆகப்பட்டது இப்போ வராது.
ஓகே.
காரணம் ஏன்?
கெஜ்ரிவாலுடைய ஜாமீன் நீட்டிக்கப்படுமா சார்?
ஒரு ஒரு அக்யூஸ்டுக்குமே ஒரு ஒரு ingredients of the case considering it இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெயில் கிடைக்குமா கிடைக்காதா, ஃபர்தர் எக்ஸ்டெண்ட் ஆகுமான்றது.
okay. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்குமா சார்? குறிப்பாக திமுக தரப்பில் நாம விசாரிக்கப்படும் போது நிச்சயமா செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்சிருங்கிற நம்பிக்கையோடு இருப்பதாக தான் நமக்கு தெரியுது.
செந்தில் பாலாஜி அவர்கள் பொறுத்த வரைக்கும் அவருக்கு அவர் மேல இருக்கக்கூடிய அந்த அலிகேஷன்ஸ்க்கு அவர் வந்து தொடர்ச்சியா லீகல் ரெமெடி தேடுறாரு, அது அவரோட ரைட்.
ஓகே.
அதனால செந்தில் பாலாஜி அவர்களோட கேஸும் லேண்ட்மார்க் ஜட்மெண்ட். ஆனா ஒண்ணு,
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு sathyakumar அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை.
சமீப காலமாக உச்சநீதிமன்றத்தில் இருந்து நிறைய டைரக்ஷன்ஸ் வந்துகிட்டு இருக்கு. கோர்ட்டுக்கிட்ட அனுமதி வாங்கியாச்சு, காக்னிசன்ஸ் ஆஃப் கோர்ட் எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து section nineteen power of arrest செல்லாது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருந்தாங்க. சமீபத்தில் இன்னொரு தீர்ப்பு, பிஎம்எல்ஏ கேஸ்ல அக்யூஸ்ட் ட்ரையலாக இருப்பவர் ஒரு தண்டனைக்கு தண்டனை காலத்தில் ஒரு பாதி வருஷம், அதாவது பத்து வருஷம் தண்டனை என்றால் ஒரு ஐந்து வருஷம், ஒரு ஏழு வருஷம் தண்டனை என்றால் ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் அவர் வந்து ஜெயிலில் இருந்தார் அப்படின்னா அவருக்கு வந்து பெயில் வந்து கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பை பத்தி எங்களுக்கு விளக்கமா சொல்ல முடியுமா சார்?
டெஃபினட்டா தாமரை. இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து ரீசெண்ட் டைம்ஸில் வந்து Prevention of Money Laundering Act two thousand two ஆகப்பட்டது.
ம்.
ஜூரிஸ்ப்ரூடென்ட்டே வந்து ஜூரிஸ்ப்ரூடென்ஸே வந்து எவால்வ் ஆகிட்டு இருக்கு.
ம்.
அதாவது அந்த சட்டமே வந்து இப்போ தான் வந்து பல கோணங்களில் வந்து கொஷின் ஆஃப் லா ரைஸ் பண்ணப்படப்படுது.
ம்.
அண்ட் அந்த சட்டமாகப்பட்டது பல அப்சர்வேஷனுக்கு உட்படுத்தப்படுது.
ஓகே.
அப்படி வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் அப்சர்வேஷன் இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து இருபத்தி ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஒரு முக்கியமான அப்சர்வேஷன் வந்து வந்திருக்கு. அந்த அப்சர்வேஷன் ஆகப்பட்டது Ajay Ajit Peter Kerkar versus Director of Enforcement and another.
ம்
அதில் அந்த ஆர்டரில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு ஒருத்தர் வந்து அரெஸ்ட் ஆகுறாரு.
ம்
அரெஸ்ட் ஆனவர் வந்து half of the maximum period of சென்டென்சிங்கில் டைமை வந்து அண்டர் ட்ரையல்லையே பிரிசனில் ஸ்பெண்ட் பண்ணுறாருன்னா is eligible for bail அப்படிங்கிற அப்சர்வேஷன் வந்து இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு.
ம் ஓகே
இந்த செக்ஷனை புரிஞ்சுக்கணும்னா ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டில் வந்து கொடுக்கக்கூடிய மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் ஆகப்பட்டது ஏழு மோர் தென் செவன் இயர்ஸ் வந்து கொடுக்கறதுக்கான powers இருக்கு.
yes Seven to ten years.
ஆ இருக்கு. பட் கோர்ட் எவ்வளோ கொடுப்பாங்க, எத்தனை நாள் வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்கன்றது ஈச் கேஸ் கன்விக்ஷன் வந்து ஈச் கேஸ் பொறுத்த வரைக்கும் வர வாய்ப்புகள் இருக்கு.
Okay okay ம் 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 ம்
பட்டு ஒரு மினிமம் பீரியட் செவன் இயர்ஸ் எடுத்தா கூட three and half years under ட்ரையல்லே ஒருத்தர் வந்து இன்வெஸ்டிகேஷனை முடிச்சு சார்ஜ் ஷீட் நைன்டி டேஸில் ஃபைல் பண்ணதுக்கு அப்புறம் மேண்டேட்டரி பெயில் அப்ளிகபிள் ஆகாமல், ஏன்னா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாதான் அண்டர் ட்ரையலில் வருவாங்க.
okay ம் ம் ஓகே ஆமாம்.
சட்டத்தின்படி ஒரு குற்றவாளி அரெஸ்ட் ஆகிறாரு, சார்ஜ் ஷீட் வந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே ஃபைல் பண்ணலன்னா அவருக்கு வந்து மேண்டேட்டரி பெயிலே கிடைக்கும் as per the C R P C nineteen seventy three.
S, Ninety டேஸ்க்குள்ள charge sheet போட்டோன்னா மேண்டேட்டரி பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
Mandatory பெயிலே கிடைக்கும், கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்
மேண்டேட்டரி பெயில் அதுக்கு தான் வச்சிருக்காங்க.
ஆமாம்.
நான் நைன்டி டேஸ்க்குள்ளே ஃபைல் பண்ண முடியல சார்ஜ் ஷீட்னு. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the time வந்து ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட் கேசஸில் ninety days charge sheet file பண்ணிடுவாங்க.
ம்
ஏன்னா ப்ரெடிகேட் அஃபென்ஸில் ஆல்ரெடி அந்த அக்யூசிஷன்ஸ் இருக்கும். அதாவது அந்த குற்ற குற்றத்தினுடைய அந்த சாராம்சம், இன்கிரீடியன்ஸ் ஆஃப் that crime இருக்கும்.
ஓகே
இங்கே இது வந்து ஸ்டாண்ட் அலோன் அஃபென்ஸ் கிடையாது ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட் பொறுத்த வரைக்கும், பிஎம்எல்ஏ பொறுத்த வரைக்கும்.
ஆ
அதனால அந்த Ingredients charge ஷீட்டை எடுத்துட்டு இது இவருடைய குற்றம் என்ன அப்படிங்கிறதுக்கான அந்த பாயிண்ட்ஸை வந்து போடுறது வந்து should not take time.
charge sheet. Okay
அதனால என்ன ஆகுதுன்னா நைன்டி டேஸ்க்குள்ள பை டிஃபால்ட் வந்து இசிஐஆர் போடுறாங்க. இசிஐஆர் போடுறதுக்கப்புறம் அரெஸ்ட் தேவைன்னா பண்றாங்க, சமன்ஸ் இஷ்யூ பண்ணி அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் போட்டதுக்கப்புறம் அண்டர் ட்ரையல்லையே ஒரு மூன்று வருடங்கள் மூன்றரை வருஷம் spend பண்ணியிருந்தா section four thirty six A அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் ப்ரொவிஷன் இருக்கு.
okay okay
Section four thirty six A of the Criminal Procedure Code nineteen seventy three எடுத்து பார்த்தீங்கன்னா தாமரை, it clearly chase, அந்த ஹெட்டிங்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஹெட்டிங். என்ன சொல்றாங்கன்னா maximum period for which an under trial prisoner can be detained.
okay
அதாவது அண்டர் ட்ரையல் பிரிசனர் வந்து மேக்சிமம் பீரியட் வந்து எவ்வளோ டீடைன் பண்ண முடியும் அப்படிங்கிற four thirty six A provision ஆகப்பட்டது ரெண்டாயிரத்தி அஞ்சுல இன்சர்ட் பண்றாங்க.
ம் ம் ஓகே
அதாவது Prevention of Money Laundering Act two thousand two வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் ஏ அப்படிங்கிற அந்த செக்ஷன் சிஆர்பிசியில் இன்க்ளூட் பண்றாங்க.
ஓகே
ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் ஏல இருக்கக்கூடிய அந்த இன்கிரீடியன்ஸ், அதாவது maximum period for which an under trial prisoner can be detained அப்படிங்கிறத பிஎம்எல்ஏல இன்சர்ட் பண்ணல, சிஆர்பிசியில் இன்சர்ட் பண்றாங்க ஸ்பெஷல் ப்ரொவிஷனா.
ஓகே சிஆர்பிசியில் இன்சர்ட் பண்றாங்க. எஸ்.
அதனால பாத்தீங்கன்னா அதுல கிளியரா சொல்லப்படுது, where a person has comma during the period of investigation comma inquiry or trial under this code of an offence under any law not being an offence for which the punishment of death has been specified as one of the punishment under that law.
ம் ம்
Punishment for death வந்து அந்த லால prescribe பண்ணியிருந்தால் section four thirty six A applicable கிடையாது.
okay
ஆனா எக்கனாமிக் அஃபென்சஸ் பொறுத்த வரைக்கும் பனிஷ்மெண்ட் ஆஃப் டெத்தே இருக்காது,
ஓகே அதாவது தூக்கு தண்டனைக்கு வந்து ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் ஏ செல்லுபடி ஆகாது.
செல்லுபடி ஆகாது.
Okay okay
அது ஃபர்ஸ்ட் லெவலில் புரிஞ்சுக்கணும். Undergone detention for a period extending up to one and one half of the maximum period of imprisonment.
okay
Half of the period of maximum period of imprisonment, அந்த சட்டத்தை குறிப்பிட்டிருக்கக்கூடிய மேக்ஸிமம் இம்ப்ரிசன்மெண்ட் பீரியட்ல fifty percent of the time under ட்ரையல்லையே cross பண்ணிட்டாங்கன்னா for that offence under the law he shall be he shall be released by the court on his personal bond with or without sureties.
okay shall be
அப்படின்னா என்ன அர்த்தம்னா with or without surety.
surety இல்லாம ரிலீஸ் பண்ணலாம். Okay
Law வந்து எந்த அளவுக்கு வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஓகே
பிஎம்எல்ஏ சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் பிஎம்எல்ஏ சட்டத்தை வந்து பாராளுமன்றத்துல வந்து லோக்சபா ராஜ்யசபா பாஸ் பண்ணி ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சுல கொண்டு வராங்க.
ஓகே
இந்த section four thirty six A ஆகப்பட்டது இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி ஆறுல இன்சர்ட் பண்றாங்க சிஆர்பிசியில.
ஓகே
அப்ப இது எதுக்காக இன்சர்ட் பண்றாங்கன்னா பிஎம்எல்ஏ பிஎம்எல்ஏ மாதிரி இருக்கக்கூடிய சட்டத்துல அதிகபட்ச தண்டனையில fifty percent of the time under ட்ரையல்ல spend பண்ணிட்டா ஷால் அப்படிங்கிற வார்த்தையும் குறிப்பிட்டிருக்காங்க. கண்டிப்பா அவங்களுக்கு பெயில் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த பாயிண்ட் இருக்கு.
கண்டிப்பா கொடுக்கணும். ஓகே
ஆனால் அப்படின்னு சொல்லி provided that the court may after hearing the public prosecutor and for reasons to be recorded by it writing order the continued defend, uh, detention of such person for a period longer than one half of the said period or release him on bail instead of the personal bond with or without surety.
ம்
இன்னொன்னு சொல்றாங்க, provided further that no such person shall in any case be detained during the period of investigation, inquiry or trial for more than the maximum period of imprisonment provided for the said offense under that law. அதாவது சார்ஜ் ஷீட் போடாம கண்டிப்பாக மேக்ஸிமம் பீரியட் இருக்கு இல்லையா, அதுல ஃபிஃப்டி பர்சன்ட் பீரியட் தாண்டக்கூடாது அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷனையும் குறிப்பிட்டிருக்காங்க.
ம்
இதுல முக்கியமா இந்த four thirty six A of the C R P C nineteen seventy த்ரீல ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க.
ஓகே
அந்த எக்ஸ்பிளனேஷன் என்ன சொல்றாங்கன்னா, in computing the period of detention, எவ்வளோ நாள் உள்ள இருக்காருன்றதை கால்குலேட் பண்ணும்போது under that section for granting bail the period of detention passed due to delay in proceeding caused by the accused shall be excluded.
okay
ஒரு சமயம் அக்யூஸ்ட் வந்து டிடென்ஷன் பீரியட்ல பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருக்காருன்னு வச்சுக்கலாம்.
ம்
அவர் பெட்டிஷன் போடுறாரு, அதனால டிலே ஆகுது ப்ரொசீடிங்ஸு அப்படின்னாக்கா, under trial trial proceedings delay ஆகுதுன்னாக்கா அந்த பீரியடை எக்ஸ்க்ளூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஓகே
அக்யூஸ்ட் எப்படி டிலே பண்ண முடியும்னு கொஸ்டின் இருக்கா இல்லையா? அக்யூஸ்ட் வந்து சட்டத்தின் ரீதியில இருக்கக்கூடிய சட்டத்தில் உட்பட்டு பெட்டிஷன்ஸ் நிறைய போடுவார். அதனால டைம் டிலே ஆகுமா ஆகாதா?
எஸ்
ஸ்டே ஆகும், இல்லாட்டி அந்த ப்ரொசீடிங்ஸ் டிலே ஆகும். அந்த மாதிரி டிலே பீரியட் இருந்தா அது டிடென்ஷன் பீரியட்ல மைனஸ் பண்ணிடணும்னு சொல்றாங்க.
அதை கணக்கில் எடுத்துக்க கூடாது.
அப்போ ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் ஏ ஆகப்பட்டது எந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் வந்து அதுல வந்து ஒரு அக்யூஸ்டுக்கு இருக்கோ, அதாவது மேக்ஸிமம் பீரியட்ல half of the period spend பண்ணியிருந்தா பெயில் கிடைக்கணும்ன்றது ஒரு ரிலீஃபா இருந்தாலும் அவர் நடு நடுவில் பெட்டிஷன் போடாம இருக்க மாட்டாரு.
ஓகே ஓகே ஆமாம்
அந்த பீரியடை எக்ஸ்க்ளூட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அந்த செக்ஷன்ல சொல்றாங்க.
எக்ஸ்போ ஓகே சார், குறிப்பாக பிஎம்எல்ஏவை பொறுத்த வரைக்கும் ட்ரையல் வந்து சிஆர்பிசி படி தான் நடக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் ஏவை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கோட் பண்ணி இந்த மாதிரி ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்களா?
அப்சல்யூட்லி. அதாவது செக்ஷன் ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் ஏ அப்படிங்கிறது ஷால் மேண்டேட்டரி செக்ஷன்.
மஸ்ட் மஸ்ட்
அது எப்படி மஸ்ட் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். அதாவது சட்டத்துல வந்து மே, ஷால், ஷுட் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய மீனிங் இருக்கு.
ம்
ஆர் அண்ட் இதுக்கு பெரிய மீனிங் இருக்கு. அப்படி நீங்க பார்க்கும் பொழுது இங்க வந்து ஷால்னு சொல்லும் பொழுது it's a mandatory provision, கண்டிப்பாக விடணும் அப்படிங்கிற ஒரு ப்ரொவிஷன் இருந்தாலும் அதுல பீரியட் ஆஃப் டிடென்ஷனை மைனஸ் பண்ணணும்னு சொல்றது டெஃபினட்டா ரிலீஃப் தேடி தான் இருப்பார்.
ஓகே
இப்போ பெயில் போடுற பீரியடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டத்திற்கு உட்பட்டு அவர் இப்போ கொஸ்டின் அரெஸ்ட்டை வந்து கொஸ்டின் பண்றது, அதுக்கப்புறம் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிற வரைக்கும் இந்த ப்ரொசீடிங்ஸ் இருக்கக்கூடாதுன்னு பெட்டிஷன் போடுறது, இது எல்லாமே எக்ஸ்க்ளூட் பண்ணப்படும், சான்சஸ் are தேர்.
ம் ம் ஓகே ஓகே
அப்படின்னும் பொழுது ஒரு முக்கியமான அப்சர்வேஷன் இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட், அதாவது இருபத்தி ஒன்று மே ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Lordship Justice Abhay S Oka and Lord Lordship Justice Justice Ujjal Ujjal Bhuyan அவர்கள் வந்து கொடுத்ததுல ஒரு எக்ஸாக்ட் கோட்டை கொடுத்துருக்காங்க.
ம் ம் okay
I quote the exact words.
okay
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, this court has held that section four thirty six A of the code of Criminal Procedure nineteen seventy three will apply even to a case under the P M L A அப்படிங்கறத அப்சர்வேஷனா கொடுத்துருக்காங்க.
ம் ம் ஓகே, இது பிஎம்எல்ஏக்கு பொருந்தும்னு சொல்.
பொருந்தும்னே சொல்லிட்டாங்க.
ஓகே
பொருந்துமா பொருந்தாதான்னு அந்த கேள்வி வேணாம், கண்டிப்பா பொருந்தும்.
பொருந்தும்.
But court can still deny the relief owing to the ground such as where the trial was delayed at the instance of the accused. அக்யூஸ்டால trial delay ஆயிருந்தால் அதை அதை வந்து டினை பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ம் ஓகே
இந்த கேஸ்ல, அதாவது அவங்க கொடுத்திருக்க பெயில் கொடுத்த கேஸ், அதாவது Ajay Ajit Peter Kerkar versus director of என்ஃபோர்ஸ்மெண்ட்ல, in the facts of the case we find there is no prospect of even the trial commencing.
okay
Commence trial commence ஆகிறதுக்கான பாசிபிலிட்டியே இல்லை.
Okay
As the charge has not been framed, இன்னும் சார்ஜஸே ஃப்ரேம் பண்ணல.
Okay
In these facts we find that the appellant frame பண்ணாமையே ஸோ சார்ஜ் ஷீட் ஃப்ரேம் பண்ணி அண்டர் ட்ரையல் அக்யூஸ்டா இருந்து செக்ஷன் ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ்லயே கொடுக்கலாம்.
இப்போ charges frame பண்ணாமலே பாதி வருஷம் சிறையில இருக்காரு. அப்படின்னா அப்படின்னா சார்ஜ் ஷீட் போடலையா அவங்க?
ஆமா, சார்ஜஸே ஃப்ரேம், சார்ஜ் ஷீட் போட்டாங்க, ஆனா சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணல.
சார்ஜ் ஷீட் ஆ ஓகே
அதாவது தாமரை, இப்போ ஒரு கிரிமினல் ஆக்ட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னா, C S C S R predicate offence பொறுத்த வரைக்கும் சிஎஸ்ஆர், FIR, எஃப்ஐஆருக்கு அப்புறம் அரெஸ்ட்டு, அந்த நைன்டி டேஸ்க்குள்ள charge sheet, charge sheet போட்டதுக்கு அப்புறம் தான் இம்பார்ட்டன்ட் ப்ராசஸ், சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணணும்.
F S F I R. Okay ஓகே
அந்த அக்யூஸ்ட் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ ஒரு ஒரு அக்யூஸ்டுக்கும் சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணணும்.
okay
அந்த சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ற பண்ணதுக்கு அப்புறம் தான் ட்ரையல்.
trial. Okay
இந்த சார்ஜஸ் தான் அவங்க மேல இருக்கு. அந்த ட்ரையல்ல எவிடன்ஸ் ப்ரொடியூஸ் பண்றது, கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்றது, எவிடன்ஸ் ஆக்ட் அப்ளை பண்றதெல்லாம் அதுக்கப்புறம் தான் நடக்கும்.
okay
அப்போ இங்க சார்ஜ் ஷீட் ஃப்ரேம் பண்ணதுனால தான், சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதுனால தான் அவருக்கு மேண்டேட்டரி பெயில் கிடைக்கல இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும்.
ஓகே yes
அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணல, ஆனா ஃபிஃப்டி பர்சன்ட் டைமை கிராஸ் பண்ணிட்டாரு அண்டர் ட்ரையல்லையே, அண்டர் ட்ரையல்லே கிராஸ் பண்ணிட்டாரு.
சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணல, ஓகே, பிரிசன்ல
அதனால section four thirty six A apply பண்ணி அவருக்கு பெயில் கிடைச்சது.
இருக்கு. ஓகே சார், குறிப்பாக மணிஷ் சிசோடியா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் சிறைக்கு போய் ஆயிடுச்சு. குறிப்பாக பிஎம்எல்ஏ பொறுத்த வரைக்கும் minimum seven to ten years அவருக்கு பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்குமா சார்?
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தாமரை, இது எக்ஸாக்டா மணிஷ் சிசோடியா அவர்கள் ஹெட்லைன்ஸ் வந்து லைவ் லால வந்திருக்கு, லைவ் லா டாட் இன்ல வந்திருக்கு. அதுல வந்து liquor policy hyphen Delhi High Court denies bail to Manish Sisodia in E D C B I cases, says he misused power and breached public trust அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
okay,
இப்போ மணிஷ் சிசோடியா அவர்கள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் நெருங்கிட்டார்.
ஆமா,
சார்ஜ் ஷீட்ஸும் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ டூ இயர்ஸ் பொழுது he has not crossed the fifty percent of the maximum period.
ஆனா சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணிட்டாங்களா?
சார்ஜ் அதான் சொல்றேன், சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க.
ஆனா சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணல.
இப்போ இப்போதைக்கு நீங்க கோர்ட்ல பாத்தீங்கன்னா based on the information from the legal நியூஸ்ல பாத்தீங்கன்னா எங்கேயுமே சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை.
ஓகே,
ஏன்னா ஃபர்தர் அரெஸ்ட் நடந்துட்டு தானே இருக்கு.
எஸ்,
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பாத்தீங்கன்னா இன்ட்ரிம் பெயில வந்து வெளில வந்திருக்காரு. அவருடைய கொஸ்டின் ஆஃப் அரெஸ்ட் மேல இப்போ ஆர்குமெண்ட்ஸ் நடந்திருக்கு, ஜட்மெண்ட் வந்து ரிசர்வ்ல இருக்கு.
ஆமா,
ஸோ வரக்கூடிய நாட்கள் என்ன ஆகும் தெரியும். இப்போ மூணாவது வந்து பாத்தீங்கன்னா சப்ளிமெண்டரி சார்ஜ் ஷீட்ல ஆப்பை வந்து அக்யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியாக சார்ஜ் ஷீட் ஃபைலிங் தான் போயிட்டு இருக்கு.
ம் ம் ஓகே,
இன்னும் சார்ஜஸ் ஃப்ரேமிங் நடக்கல. ஆனா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதுனால மணிஷ் சிசோடியா அவர்களுக்கு மேண்டேட்டரி பெயில் கிடைக்கல. Is under trial, charge sheet is filed, charges வந்து ஃப்ரேம் பண்ண பண்ணல.
பண்ணல.
இப்போ வந்து மேக்ஸிமம் பீரியட் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் நினைக்கிறேன் ரஃப்லி மணிஷ் சிசோடியா உள்ள இருக்காரு.
எஸ்,
இப்போ டெல்லி ஹை கோர்ட் வந்து அவருக்கு வந்து பெயில் தரல.
ம் ம்
இதுக்கு மேல அவருக்கு இருக்கக்கூடிய லீகல் ரெமெடி என்ன? அவர் மணிஷ் சிசோடியா அவர்கள் சுப்ரீம் கோர்ட்ல பெயில் போடலாம், இல்ல தொடர்ச்சியாக டெல்லி ஹைகோர்ட்லேயே பெயில் போடலாம். அது அவருடைய சாய்ஸ்.
ஓகே
பெயில் கிடைக்கிறது கிடைக்காதது கோர்ட்டோட power. Court has to decide. We are no one to no one to predict and nobody can predict.
okay
It's a power of the court to decide. Considering it, அவருக்கு வந்து மணிஷ் சிசோடியா அவர்கள் டூ இயர்ஸ் கிராஸ் பண்ணதுனால ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் ஏ applicability, நம்ம discuss பண்ண four thirty six A applicability ஆகப்படுது இப்போ வராது.
okay ஓகே
காரணம் ஏன்? மேக்ஸிமம் பீரியட் அண்டர் that லா, எந்த law? Prevention of Money Laundering Act two thousand டூல மேக்ஸிமம் பீரியட்ல ஃபிஃப்டி பர்சன்ட் கிராஸ் ஆனாதான் applicability of section four thirty six A வரும்.
ஓகே.
அப்போ நீங்க கேட்குற கேள்வி, அவருக்கு இப்போ ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் ஏ வருமா அப்படிங்கிற அந்த கேள்வி ஆகப்பட்டது.
ம்
இப்போதைக்கு அவருக்கு அப்ளிகபிள் ஆகாது. ஸ்ட்ரைட் ப்ரொவிஷன்லயே ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் ஏல அவர் ரிலீஃப் கிடைக்காது.
ஓகே சார்.
அது அப்ளையும் பண்ண முடியாது அவரால்.
அதே போல கவிதா அவர்கள் அவங்களுடைய பெயில் என்ன ஆச்சு சார்? அதுவுமே கொஞ்சம் சிக்கலாக தான் இருப்பதாக ஒரு தகவல்.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரிப்ளைஸ் அவங்க ஃபைல் பண்ணிட்டு இடி ரெஸ்பான்ஸ்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எக்ஸப்ட் ஃபார் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள், சஞ்சய் சிங் அவர்களை தவிர.
சஞ்சய் சிங்,
அதுவும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் இன்ட்ரிம் பெயில தான் வந்திருக்காரு வந்திருக்காரு இன்ஃபேக்ட் அவருக்கு கொடுத்த பெயிலே கூட பார்த்தீங்கன்னா கேஸ்கேடிங் எஃபெக்ட் இருக்கக்கூடாது.
ஆமா, இடைக்கால நிவாரணம் தான் அவருக்கு,
என்ன கேஸ்கேடிங் எஃபெக்ட்னா சிஎம் அவர் ஃபங்க்ஷன் பண்ண முடியாது.
ஃபங்க்ஷன் பண்ணக்கூடாது
அண்ட் எலெக்ஷன் பர்பஸ்க்காக வெளில வரதை வந்து நம்ம கேம்பெயினிங் பர்பஸ்க்காக பியூரா நம்மளால பார்க்க முடியுது.
ஃபார் கேம்பெயினிங் ஓகே.
மீன்வைல் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய அரெஸ்ட்டை கொஸ்டின் பண்ணி ஃபைல் பண்ண பெட்டிஷன் சுப்ரீம் கோர்ட்ல எஸ்எல்பி ஆகப்பட்டது.
ம்
ஆர்குமெண்ட்ஸ் முடிஞ்சு இப்போ ஃபர்தர் ஃபர்தராக வந்து இந்த ப்ரொசீடிங்ஸ் போயிட்டு இருக்கு. அதுக்கான ஆர்டர் ரிசர்வ் ஆகும்.
ஓகே.
சப்சிக்வெண்ட்டாக என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கணும். பட் ஹவவர் நெக்ஸ்ட் வீக்ல வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒன்னாம் தேதி வந்து இப்போ இருக்கிற ஸ்டேட்டஸ் கோ என்னன்னா இன்ட்ரிம் பெயில் கிராண்ட் பண்ணியிருக்கிறதுனால அந்த இன்ட்ரிம் பெயில் கண்டிஷன்ல ஜூன் ஒன்னாம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து போய் சரணடைய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
ம் ஓகே சார். அதே போல கெஜ்ரிவாலுடைய ஜாமீன் நீட்டிக்கப்படுமா சார்? இடைக்கால நிவாரணம் கொடுத்துருக்காங்க, அதை ரெகுலராகவே பெயிலாவே நீட்டிக்கப்படுமா? ஃபார் எக்ஸாம்பிள் சஞ்சய் சிங்க்கு கொடுத்த மாதிரி கெஜ்ரி கெஜ்ரிவால் அவர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, இதுனா தாமரை என்னன்னா ஒரு ஒரு அக்யூஸ்டுக்குமே ஒரு ஒரு ingredients of the case considering it.
okay
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பெயில் கிடைக்குமா கிடைக்காதா, ஃபர்தர் எக்ஸ்டெண்ட் ஆகுமான்றது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஃபைல் பண்ணக்கூடிய லீகல் ரெமெடி.
ஓகே.
கொடுக்கணுமா வேணாமான்னு டிசைட் பண்ற இடத்துல அபெக்ஸ் கோர்ட் இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ எது நடக்க போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணணும். Because going by the law, Prevention of Money Laundering ஆக்ட்ல கொடுத்துருக்கக்கூடிய லீகல் ரெமெடி என்ன?
ஓகே.
செக்ஷன் நைன்டீன் படி அரெஸ்ட் ஆனா செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் படி பெயில் போடலாம். செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் படி பெயில் போட்டால் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அப்போஸ் பண்ணணும். ரெண்டாவது அப்படி அப்போஸ் பண்ணும்போது court should believe that is not guilty of offence.
Offence.
ஆனால் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு கொடுத்துருக்கக்கூடியது இன்ட்ரிம் பெயில். அந்த இன்ட்ரிம் பெயில் ஆகப்பட்டது அந்த பெயில் ஆர்டர் காப்பிலேயே கிளியரா லாஸ்ட் பேராகிராஃப்ல போட்டிருந்தாங்க. த எக்ஸ்ப அதாவது வந்து it's not the it does not the expression of இந்த இதில் இந்த இந்த ஆர்டர் படி பார்த்தா மெரிட் ஆஃப் the case கிடையாது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
Okay
ஸோ அந்த பாயிண்ட்டை நம்ம அப்சர்வ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். பட் ஹவவர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கொஸ்டின் ஆஃப் அரெஸ்ட் ஆகப்பட்டது, ஆர்கியூமெண்ட் நடந்திருக்கு.
ஓகே
ஸோ வரக்கூடிய நாட்களில் என்ன ரிலீஃப் கிடைக்குதுன்னு we have to wait and watch Thamarai.
okay sir. குறிப்பாக செந்தில் பாலாஜி கேஸ், அவருக்குமே வந்து உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் மனு போட்டிருந்தாரு. டேட் பண்ணிட்டாங்க. அதாவது ஜூலை மாதம், அதாவது ரெகுலர் கோர்ட்டு தான் வந்து விசாரிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த வெக்கேஷன் பெஞ்ச் வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க.
செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்குமா சார்? குறிப்பாக திமுக தரப்பில் நாம விசாரிக்கப்படும் போது நிச்சயமா செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்சிருங்கிற நம்பிக்கையோடு இருப்பதாக தான் நமக்கு தெரியுது. என்ன சார் நடக்க வாய்ப்பு இருக்கு? செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இப்போ ஜன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பெயில் கிடைக்கும் கிடைக்காதுன்னு பொலிட்டிஷியன் சொல்றது வந்து நம்ம அது வந்து வேதவாக்கு கிடைக்காது கிடையாது.
Okay.
அப்போசிஷன் செந்தில் பாலாஜி அவர்களை அப்போஸ் பண்றவங்க பெயில் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க, செந்தில் பாலாஜி சப்போர்ட் பண்றவங்க பெயில் கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
They are not judiciary. Judiciary has the highest power in the country to decide on a matter.
Okay.
So Senthil Balaji அவர்களோட கேஸ் பொறுத்த வரைக்கும் ஜூலை பத்தாம் தேதி இந்த மேட்டர் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
Okay.
In fact urgency mention பண்ணி கூட இல்லை, ஜூலை பத்தாம் தேதி, அதாவது சுப்ரீம் கோர்ட் இப்போ வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
எஸ்.
ஸோ அந்த வெக்கேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஜூலை மாதம் ஓப்பன் பண்ண உடனே எடுத்துக்கலாங்கிறதுக்கான அந்த கிளியராக சொல்லி ஜூலை பத்தாம் தேதி அந்த ஹியரிங் போட்டிருக்காங்க.
Okay.
Senthil Balaji அவர்களுடைய கேஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் ஒன் இயராக ப்ரிசனில் இருக்காரு.
Yes.
I think June June பதினாலாம் தேதி லாஸ்ட் இயர் அரெஸ்ட் ஆனார் நினைக்கிறேன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல.
Okay.
அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்போ ஒன் இயருக்கு கிட்ட நெருங்குது.
ஆக போகுது.
ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக லீகல் ரெமெடி தேடிட்டு தான் இருக்காரு. அது அவருடைய அரசமைப்பு சட்டத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய ரைட்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் வந்து ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் ஃபைல் பண்ணாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பெயில் வந்து லோவர் கோ அதாவது லோவர் கோர்ட்ஸில் வந்து போடுறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு கன்ஃபியூஷன் வந்தது. செஷன்ஸ் கோர்ட்டில் போடணுமா எம்எல்ஏ எம்பி கோர்ட்டில் போடணுமான்னும் போது திருப்பி ஹை கோர்ட் போயிட்டு டைரக்ஷன் வாங்கிட்டு வந்து நடுவர் நீதிமன்றம், அதாவது செஷன்ஸ் கோர்ட்டில் போட்டு செஷன்ஸ் கோர்ட்டில் கிடைக்காதனால ஹை கோர்ட்டு, ஹை கோர்ட் கிடைக்காதனால சுப்ரீம் கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டில் வந்து திருப்பி டைரக்ஷன் கொடுத்து லோவர் கோர்ட்ல பார்த்துக்கோங்கன்னாங்க.
ஓகே. சுப்ரீம் டைரக்ஷன் கொடுத்து நீங்க லோயர் கோர்ட்லேயே பார்த்துக்கோங்க.
திருப்பி லோயர் கோர்ட்டுக்கு வராரு, திருப்பி அங்கேருந்து ப்ராக்ரஸ் ஆகி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு ஆன் சேஞ்ச் இன் கண்டிஷன்ஸ்.
ஹை
அப்புறம் ஹெல்த் கிரவுண்டில் அவர் வந்து பெயில் போட்டார். ஹெல்த் கிரவுண்டுக்கு வந்து ஜட்மெண்ட்ஸ் வந்தது, எதனால பெயில் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. இதை தாண்டி ஒரு முக்கியமான ஒரு அப்சர்வேஷன் செந்தில் பாலாஜி அவர்களுடைய bail order lordship justice Anand Venkatesh அவர்கள் குறிப்பிட்டது.
டைம் ஸ்பேன் கொடுத்துட்டாங்க.
அதாவது அவருடைய ட்ரையலை நீங்கள் நடத்தணும், இத்தனை இத்தனை நாள் கூட நடத்தணும் அப்படிங்கிற டைம் ஸ்பேனும் ஃபிக்ஸ் பண்ணாங்க.
ஆமாம். Yes.
So அதனால செந்தில் பாலாஜி அவர்கள் பொறுத்த வரைக்கும் ஆஸ் அ அவருக்கு அவர் மேலே இருக்கக்கூடிய அந்த அலிகேஷன்ஸ்க்கு அவர் வந்து தொடர்ச்சியாக லீகல் ரெமெடி தேடுறாரு. அது அவரோட Right.
Okay.
Court வந்து has to is is taking the கோர்ட்டோட அப்சர்வேஷன்ஸை வந்து நீங்கள் பார்க்கும்பொழுது லாஸ்ட் ஒன் இயராக அவர் வந்து பெயில் கிடைக்கல. ஸோ செந்தில் பாலாஜி அவர்களுடைய பெயில் ஜூலை பத்தாம் தேதி லிஸ்ட் ஆகுது. ஸோ கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது we have to wait and watch தாமரை. அதனால செந்தில் பாலாஜி அவர்களோட கேஸும் லேண்ட்மார்க் ஜட்மெண்ட். ஆனால் ஒன்று, செந்தில் பாலாஜி அவர்கள் எல்லா லீகல் ரெமெடியுமே அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா ரைட்ஸையுமே கிளியராக எக்ஸசைஸ் பண்ணியிருக்காரு.
Okay.
Arrest ஆகும்போது ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன், அரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் ஆகப்பட்டது, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்சிக்வெண்ட்டாக டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் ஃபைல் பண்ணால் இங்கே டிஸ்சார்ஜ் ஆகிட்டா ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட் கொஸ்டின் பண்ணி ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாரு செஷன்ஸ் கோர்ட்ல. இந்த மாதிரி தொடர்ச்சியாக அவருடைய ரைட்ஸை, அரசமைப்பு சட்ட அரசமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய ரைட்ஸை எக்ஸசைஸ் பண்ணி பெட்டிஷன்ஸ் போட்டுட்டு இருக்காரு.
ம்
ஆனால் இதை டிசைட் பண்ண வேண்டிய இடத்துல கோர்ட்ஸ் தான் இருக்காங்க. So we have to wait and watch Thamarai.
Hemant Soren அவருடைய ஜாமீன் மனுவும் தொடர்ச்சியா ரிஜெக்ட் ஆகிக்கிட்டே இருக்கு. அதுக்கு என்ன சார் காரணம்?
In fact Aravind Kejriwal அவர்களுடைய இன்ட்ரீம் பெயில் ஆகப்பட்டது ஒரு landmark judgment Thamarai.
S.
In fact entire P M L A act two thousand டூவில் அந்த ஜூரிஸ்ப்ரூடென்ஸ்லேயே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய, டெல்லி சீஃப் மினிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஜட்மெண்ட் ஆகப்பட்டது ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்.
ஓகே.
அதை கோட் பண்ணி பல பொலிட்டீஷியன்ஸ் ஃபியூச்சரில் வந்து எலெக்ஷன் டைமில் வந்து அரெஸ்ட் ஆயிருந்த ஆனாங்கன்னா அதை கோட் பண்ணி மற்ற ஆக்டில் கூட வெளில வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது எலெக்ஷனை கை காட்டி.
ம். ஓகே. ஓகே.
பட் அதே ஜட்மெண்ட் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு அப்ளை ஆனது ஹேமந்த் சோரனுக்கு வந்து கோட் பண்ணி அப்ளை பண்ணி இருக்கணும்.
ம்.
ஆனால் என்ன ஆச்சுன்னா சீனியர் அட்வொகேட் கபில் சிபல் அவர்கள் ஆர்கியூ பண்ணும்போது பேப்பர்ஸ்லாம் வந்திருந்தது, லைவ் லா எல்லா இம்பார்ட்டண்ட் லீகல் நியூஸ்லேயும் வந்திருந்தது.
ஓகே.
அதில் என்னன்னா நான் டிஸ்க்ளோஷர் ஆஃப் ஃபேக்ட் இருந்தது. அதாவது ஸ்பெஷல் ட்ரையல் கோர்ட் வந்து காக்னிசான்ஸ் ஆஃப் the offence எடுத்துட்டாங்க.
ம்.
நம்ம லாஸ்ட் இன்டர்வியூல டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்.
Okay.
Cognizance of the offence section forty four subsection one clause B, அதில் இருக்கக்கூடிய காக்னிசான்ஸ் ஆஃப் the offence எடுத்திருக்காங்க அப்படிங்கிற அந்த ஃபேக்டை சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ண அந்த பெட்டிஷன்ல சொல்லியிருக்கணும் அப்படிங்கிற அந்த ஃபேக்டை வந்து சொல்லலை.
Okay. ஓகே. ஓகே.
அந்த ஃபேக்ட் அவருக்கு வந்து மெரிட்டா இல்லையாங்கிறது செகண்டரி. அந்த ஃபேக்டை சொல்லாததுனால கோர்ட்ல வந்து அந்த கொஸ்டின் ரைஸ் பண்றாங்க.
Okay.
ஏன் வந்து cognizance of the offence special கோர்ட்ல எடுத்தது ஹேமந்த் சோரன் அவர்களோட கேஸ்ல ஏன் வந்து மென்ஷன் பண்ணல அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெட்டிஷனை வித்ட்ரா பண்ணிடுறாங்க.
Okay.
இப்போ ஹேமந்த் சோரன் அவர்கள் பொறுத்த வரைக்கும் ஜான்வரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் ஆனாரு.
ஆமாம்.
அது வந்து ஒரு land land grabbing scam மாதிரி, அது ஃபிக்டிஷியஸ் டிரான்சாக்ஷன்ஸ்.
Yes.
அந்த அலிகேஷன் தான் அவர் அரெஸ்ட் ஆயிருக்காரு. அவர் ஜார்க்கண்ட் சீஃப் மினிஸ்டர். அப்புறம் சப்சிக்வெண்ட் ரிசைன் பண்ணிட்டு அவங்க பார்ட்டியில் இருக்கிற இன்னொரு இம்பார்ட்டன்ட் லீடருக்கு வந்து அந்த பொசிஷன் கொடுத்துட்டு போயிட்டாரு.
Okay.
So as of now Hemant Soren அவர்களுக்கு ரிலீஃப் எதுவும் கிடைக்கல.
Yes.
Petition file பண்ணாரு, but non disclosure of fact நடந்திருக்கிறத பற்றி கொஸ்டின் கேட்கும்பொழுது அவருடைய தரப்பு வழக்கறிஞர் வந்து இல்லை இது கிளைண்ட் டிஸ்க்ளோஸ் பண்ணாமல் இல்லை, நான் இந்த மிஸ்டேக் வந்து எங்கள் சைடில் இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லும்பொழுது அதை வித்ட்ரா பண்ணிடுறாங்க.
ஓகே.
ஸோ அதனால் இப்போ வந்து ஹேமந்த் சோரன் அவர்களுக்கு பெயில் கிடைக்கல. பெயில் கிடைக்காதனால அவர் எலெக்ஷன் கேம்பெயின் பண்ண முடியல, ஏன்னா எலெக்ஷனே முடிஞ்சிருச்சு.
Okay. Yes.
So considering that fact இப்போ ஹேமந்த் சோரன் அவர்கள் வேற என்ன லீகல் ரெமடிஸை தேடுவார்ன்றது வரக்கூடிய நாட்களில் வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணணும் தாமரை.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக சமீப காலத்தில் நடந்த இந்த பிஎம்எல்ஏல நடந்த முக்கியமான ஜட்ஜ்மெண்ட்ஸ் பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசி நன்றி சத்யா சார்.
நன்றி தாமரை.